நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுடைய தயாரிப்பில் வித் லவ் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆகிருக்கு. வித் லவ் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற நம்மளோட கருத்தை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். வித் லவ் படத்தை பார்த்ததுக்கான முக்கியமான காரணம் தலைவர் Rajinikanth அவர்களுடைய மகள் தயாரித்த படம் அப்படிங்கிறதுனாலையும், ரெண்டாவது தலைவரே இந்த படத்தை வந்து ப்ரீமியர் ஷோ பார்த்துருந்தாங்க. பார்த்துட்டு தலைவரே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளும் கட்டாயமாக இந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தை பார்த்தோம். இந்த படத்துடைய கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இந்த படத்தோட நாயகனான அபிசன் ஜீவந்துக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணை மீட் பண்ணுறதுக்காக தான் இவரும் போகிறாரு. அந்த பொண்ணும் அங்கே வராங்க. அவங்க தான் ஹீரோயின் அனசுரா ராஜன். பொதுவாக எல்லா படங்கள்லேயும் ஹீரோவும் ஹீரோயினும் கடைசியாக சேர்கிற மாதிரி காட்டுவாங்க. இவங்க ஆரம்பத்திலே சேர்கிற மாதிரி காட்டிட்டாங்க. இவங்க அவங்கள மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க, அவங்க பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா தான் அந்த படத்தோட கதையே ஆரம்பிக்குதுன்னு சொல்கிற மாதிரி ஹீரோயின் டக்குன்னு ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது பழைய காதல்களை பற்றி ரெண்டு பேரும் பரிமாறிக்கிறாங்க, ஸ்கூல் படிக்கும்போது நடந்த சம்பவங்கள் பற்றி. இவங்க ரெண்டு பேராலையுமே அந்த டைமில் அவங்க காதலை வெளிப்படுத்த முடியல. அதனால் இப்போது நம்ம வந்து ஒரு ரெண்டு வாரம் டைம் எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு வாரத்தில் நம்மளோட பழைய காதலர்கள் எங்கே இருந்தாலும் அவங்கள கண்டுபிடிச்சி நம்மளோட இந்த ஃபீலிங்ஸை சொல்லுவோம். அது வந்து ஒரு நல்ல ஃபீலாக இருக்கும், எனக்கு இது சூப்பர் ஐடியாவாக படுது அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஹீரோவும் அரமனசாக ஒத்துக்கிறாரு. கடைசியாக ஹீரோவும் தன்னுடைய காதலியை பார்த்துடுறாரு, ஹீரோயினும் தன்னுடைய காதலனை பார்த்துடுறாங்க. இங்கே ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, ஹீரோவோட காதலிக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது. ஆனால் ஹீரோயினோட அந்த காதலனுக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை. இப்போவும் அவன் வந்து ஹீரோயினை தான் காதலிச்சிட்ருக்கான். அப்படி இருக்கும் பட்சத்தில் கடைசியில் என்ன ஆச்சு, ஹீரோயின் யார் கூட சேர்ந்தாங்க, ஹீரோ என்ன ஆனார் அப்படிங்கிறது தான் இதில் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. இந்த படத்தில் வந்து நம்மளை ரொம்பவே கவர்ந்த விஷயம் அப்படின்னா, எதுவுமே ஒரு லாஜிக் இல்லாமல் இல்லை, எல்லாமே கரெக்டான லாஜிக்கோட எல்லாமே யதார்த்தமாக நடக்கிற மாதிரி தான் தெரியுது. காமெடிகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டாயப்படுத்தி அந்த காட்சிக்கு வேணும் அப்படின்னு திணிக்காமல் ரொம்பவே யதார்த்தமாக வச்சுருக்காங்க. அது சூப்பராக இருக்குது. சென்டிமெண்ட் காட்சிகளுமே எல்லா காட்சிகளும் நல்லா தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கிளைமேக்ஸில் அந்த ஹீரோவோட அப்பா பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம சித்தப்பு சரவணன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து ரொம்பவே அவங்களுடைய கேரக்டரை சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
நிறைய டைலாக்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அதுலேயும் எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹீரோ வந்து ஸ்மோக் பண்ணிகிட்ருப்பார். அப்புறம் ஹீரோயின் ஒரு கதையை சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வந்து ஸ்மோக் பண்ணதுனால தான் லங் கேன்சர் வந்து இறந்துட்டார். எங்கள் அப்பா கூட வந்து ரொம்ப நாள் என்னால் இருக்க முடியலை, எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஒரு வியாதி இருந்ததே எனக்கு தெரியாதுன்னு ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்து ஒரு சில காட்சிகள் நகர்ந்த பிறகு ஹீரோயின் வந்து ஹீரோட்ட கேட்பாங்க, தம் அடிக்கணும் போல இருக்கா உனக்குன்னு. இல்லை, தம் அடிக்கிறதை விட்டுட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லுவார். விட்டுட்டியா, எனக்கே தெரியாமலா, ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஹீரோ சொல்லுவார், எனக்கு என் பொண்ணு கூட ரொம்ப வருஷம் வாழணும்னு ஆசை அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டைலாக்ஸுகள் வந்து ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ வந்து அந்த பள்ளி பருவ காதலியை சந்திக்கும் போது நடக்கும் விஷயங்கள் வந்து ரொம்பவே இயல்பாக இருக்குது. இப்போ வந்து எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பள்ளி பருவ காதல் இருக்கும். சப்போஸ் நமக்கு ஒரு பழைய காதலியை பார்க்குற வாய்ப்பு, அந்த பள்ளி பருவ காதலியை பார்க்குற வாய்ப்பு கிடைக்குதுன்னா நம்மளுமே அப்படி தான் நடந்திருப்போம்னு நமக்கு தோண வைக்குது. அந்தளவுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்குது. அதுலேயும் தன்னோட காதலிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கும்போது அங்கே என்ன நடக்கும், எப்படி பேசியிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்பவே தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அபிசந்த் ஜீவிந்த் வந்து என்னதான் டைரக்டராக இருந்தாலும் நடிக்கும்போது அவர் இந்தளவுக்கு தன்னோட திறமையை வெளிப்படுத்துவாரா அப்படின்னு எல்லாருக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பாக நடிச்சிருக்காரு. நடிகை அனஸ்வராவும் அவங்க பங்குக்கு அவங்க எந்த குறையும் வைக்காமல் நல்லா தான் நடிச்சிருக்காங்க. மற்ற எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்க வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த படத்தில் வர்ற பாடல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த சாங்ஸாக தான் வச்சுருக்காங்க. எல்லா பாடல்களுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. மியூசிக்குமே சீன் ரோல்டன் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. முக்கியமாக சினிமாட்டோகிராஃபர் ஸ்ரேயாஸ் கிருஷ்ணாவை பாராட்டியே ஆகணும். அவரோட ஒர்க்கை ரொம்பவே கனக்கச்சிதமாக பண்ணியிருக்காரு. இயக்குனர் மதன் அவர்களும் அவருடைய வேலையை ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த படத்தில் குறை அப்படின்னு பெரிய அளவுலலாம் எதையுமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே இந்த படம் வந்து கண்டிப்பாக அவங்களோட பழைய லவ்வை ஞாபகப்படுத்தும். இன்னும் சில பேருக்கு வந்து இந்த படத்தில் வர மாதிரி போய் பார்த்துட்டு வரலாமான்னு கூட தோணலாம். அந்த அளவுக்கு படம் வந்து நம்மளை கனெக்டாக வச்சுருக்கு. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே எங்கேஜிங்காக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூப்பரான கதையை தயாரித்ததுக்காக நம்ம சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களை பாராட்டியே ஆகணும். அவங்க வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இப்போ சூப்பர் ஸ்டாருடைய பொண்ணு அப்படின்னு இருக்கிறதுனால சீக்கிரம் நாங்கள் சக்ஸஸ் ஆகணும், முதல் படத்திலேயே வெற்றி பெறணும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. எங்களுக்கு அந்த ப்ரெஷரே பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தின் மூலமாக சௌந்தர்யா ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான படம். இப்போ வர படங்கள்லாம் முகம் சுளிக்காமல் பார்க்க முடியறதில்ல. பட் இந்த படம் வந்து எல்லாருமே பார்க்கலாம், குடும்பத்தோடையும் பார்க்கலாம். தலைவரோட ரசிகர்கள் இந்த படத்தை கட்டாயமாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.